ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், பொரியல், பஜ்ஜி, பாயாசம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் குள்ளம்பட்டி பகுதியில் நாநூற்று ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் மணமகன் ரவீந்திரன், மணமகள் ஜீவிதா. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற தான தரும பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகி அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி. வாழி என்று உன் சபைக்கு வாழ்த்து கூறி அருணகிரியும் மொழிகுவேன் புகழ் மாலையை. மக்கள் ஞானி மகாஞானி ஞானலோகம் மெச்சும் ஞானி ஞானிகள் கூட்டம் அன்பால் கண்ட வானவர்கள் வாழ்த்தும் தவசி வள்ளலே அறம் தரும் ஐயனே. செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகி அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரம் அருளும் ஞான தேசிகவாழி.